வந்து ஒரு வித்தியாசமான ஆசை வீட்டுக்காரருக்கு. ஏன்னா நம்மளே ஆஃபீஸுக்கு போகிற வேலை செய்கிறோம், கஷ்டப்படுறோம். வீட்டுக்காரி அவ்வாட்டுக்கு வீட்டில் படுத்துட்டு சமைக்கிறோட வேலை முடிஞ்சு வச்சு கடவுள்கிட்ட போய் என்னைய ஒய்ஃபாக மாற்றிருங்க, ஆ அவளை கணவனாக மாற்றிருங்க, ரொம்ப சிரமமாக இருக்கு. அப்போத்தான் அவளுக்கு கஷ்டம் தெரியும். மாற்றியாச்சு. மறுநாள் ஆஃபீஸுக்கு போயாச்சு. ஒரு மனைவியாக மாறினவர் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கார். அன்னைக்கு நைட்டு கூப்பிட்டாங்க, அரு கணவனாக மாறினது வாங்க முடிஞ்சுச்சு. மறுநாள் வந்து கடவுளே நம்மளுக்கு இது வேணாம், மறுபடி என்னை ஆம்பளையாக மாற்றிரும், அதுக்குன்னு ஒரு பத்து மாதம் இருக்கும், நீங்கள் கர்ப்பமாயிருக்கீங்க, குழந்தை பிறக்க வேணாமா அப்படின்ட்டார். அது வரைக்கும் ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க. மருத்துவமனையில் மாதிரி மகிழ்ச்சி எங்கே இருக்காது. அது போகும்போதே சிரமமாக போயிடும். போய் உக்காந்தார் பேசன்ட்டு ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. நோயை ஒரு ஆள் சொல்லிக்கிட்டு இருக்கார், பக்கத்தில் இருக்க தெர்மாமீட்டர் வாயில் வச்சு விட்டார். என்னங்க சும்மாரி அந்த ஆள் தொண தொண தொணன்ட்டு பேசிக்கிட்டேன், நீ நோயை சொல்லுங்களே அந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் வச்சானே இப்போ இப்போ சொல்லுங்க, இப்போ சொல்லு, என்ன சொல்லு, ஒரு ஆப்ரேஷன் பண்ணலாம்னு வந்திருக்கேன், நீங்கள் தான் எனக்கு ஒரு காரியம் பண்ணணும். ஆப்ரேஷன் மட்டும்தான் நான் பண்ணுவேன், காரியம் வந்து நீ ஐயரை வச்சான் பண்ணணும், அதுக்கு நாங்கள் வேலை வர இல்லைங்க, அதை சொல்லுங்க இப்படி பேசினா நாங்கள். சரி உங்கள் ஹாஸ்பிட்டலில் என்ன என்ன வசதி இருக்குது, எங்கேயே அடக்கம் பண்ணலாம், சுடுகாடு நாங்கள் உள்ளே வச்சுருக்கோம், நீங்கள் வந்து சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கணும். அவன் முதல்லையே அவனுக்கு கொலை நடுங்கிருச்சு, இந்த சுடுகாடு வரைக்கும் கொண்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி அந்த இடம் பார்த்து. ஏன்னா பேசுகிறாளே இன்னைக்கு குதர்க்கமாக பேசுகிறாள், நம்ம ஊரில் தான் அதிகம். ரொம்ப சோகத்தோட காலில் உட்காந்தாரு. என்னய்யா ஏன் இப்படி உட்காந்துருக்க, வீட்டுக்காரிக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும்னு சொல்லி முப்பது வருஷமாக ட்ரை பண்ணுறனியா முடியலை. ஏன் என்ன, அவள் வாடகை கேட்கிறையில தான் குறிக்கோளாக இருக்கான். அவன் இவன் ஒய்ப்புக்குன்னு இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான், இங்கே அவன் கீழே ஐடியா பண்ணியிருக்கான். இப்போ ஏதாவது ஐடியா தெரியும். ஏன்னா சப்பான்காரன் வேலை செய்யாட்டி செத்து போயிடுவான், நம்மால் குதர்க்கமாக பேசாட்டி செத்து போயிடுவான். ஒரு மாதிரி விரைச்சிரட்டும் இந்த பேச்சே பாருங்களேன். ஏன்னா ஒரு நண்பரை கூப்பிட்டாங்க, இதில் ஒருத்தர் சொல்கிறேன் இதில் கரண்ட் இருக்குது இந்த வயரில், இன்னொருத்தர் இதில் கரண்ட் இல்லை, மூணாவதால கூப்பிட்டு நீ தொட்டுப்பாரு அப்படின்ட்டான். ஏண்டா இருக்குன்னு சொல்கிறதுக்கு நீ, இல்லைன்னு சொல்கிறதுக்கு அவன், இல்லாமல் போகிறதுக்கு நான், பிச்சு பிரியும் பிச்சு உங்களை அப்படின்னு. இப்போ என்ன செய்ய முடியும்? இது ஈஸியாக நடக்கும். ஒரு ஒரு அம்மா கத்திருக்கு, ஐயோ மாடு துரத்துது, என் புருஷனை மாடு துரத்துது, என்ன scene என்ன scene, இந்தாங்க இது செல்லு ஒரு போட்டோ மட்டும் எடுத்து கொடுங்க. ஏன்னா அவன் போன பின்னாடி கண்ணீர் அஞ்சலிக்கு இப்போ நம்ம காப்பாற்றுறதுக்கு சொல்லி பின்னாடி ஓட்டியாந்துருக்காங்க. ஏன்னா எடக்கு மடக்குன்றது இயல்பான விஷயம் நம்ம ஊரில்.
இப்போ ஒரு குழந்தைகிட்ட போய் ஒரு கி- கிளுக்கு அப்படி கிளு கிளு கிளுன்னு காட்டோம்னா க க- கன்னு சிரிக்கும். அதே ஒரு எண்பத்தஞ்சு பாட்டிகிட்ட போய் கிளுன்னு கேட்டால் சப்புன்னு செவிலி சேர்த்து இருக்குவார். ஏண்டா ஏட்டி என்னடா நினச்சிருக்க அப்படின்னு சொல்லி குடும்பமே கூரோட்ட குடும்பம்னு நினச்சி அம்மளை அசிங்கப்படுத்தி போடுவாங்க. ஏ தம்பி, ஸ்டேஷன் மாத்திரைக்கு சிரமப்பட்டு இங்கேருந்தே சொல்கிறார், ரேடியோவை சிலோனில் வை, வேணாப்பா நம்ம வீட்டிலே இருக்கட்டும். என்ன கொஞ்சம் இந்த கடல் தாண்டி நீச்சடிச்சு அங்கோயா வச்சுட்டு வர சொன்னார். இது வேற எங்கேயும் பேச முடியாது. இப்போ இன்னொரு கால் கேட்டார், கூண்டுக்கிட்ட சிங்க கூண்டுக்கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே எட்டி பார்க்கக்கூடாதுப்பா, இப்போ சிங்கம் திடீர்னு வெளியே வந்துச்சுன்னா என்ன செய்வ? பிடிப்பேன். சிங்கத்தையா இல்லை ஓட்டம். இவர் பிடிப்பேன்னு இவர் பயந்து விட்டார், சின்ன பையன் எப்படி பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி. இப்போ என்கிட்ட வந்து டச்சிங் ஸ்டோரி சொல்லுவா உங்களுக்கு, ஏன் சொல்லு கேட்கலாமா? ஒரு பையன் நடந்து போகிறேன், அப்போ ஒரு நாய்க்குட்டி இருக்குது, அதை அப்படி தொட்டு பார்க்குறேன். மறுபடியும் நடந்து போகிறேன், அடுத்த ஊரில் பெரிய நாய்க்குட்டி கிடக்கு, அதையும் பயப்படாமல் தொட்டு பார்க்குறேன். என்னடா ஏதாவது சொன்னால் இதான் டச்சிங் ஸ்டோரி, டச் பண்ணல ரெண்டு தடவை. இது மாதிரி கடி மாதிரி இருக்கும், ஒரு சில நேரம் கோவம் வந்துடும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு. பெண்களுக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்னா புரணி அதுகளை மாதிரி, அதாவது ஆயிரம் ஆம்பளை சேர்ந்தா கூட ஒற்றுமையாக இருப்பாங்க, ரெண்டு பொம்பளை செஞ்சால் போதும் மூணு கொலை அந்த ஊரில். அப்போ அப்படி ஆம்பளை இப்படி ஆம்பளைன்னா போச்சு, நாலு பேர் அந்த இடத்துல அருவாளோடு கிளம்பி ஒரு ஆயிருங்க. பேசுங்க அப்படி பேசுங்க. இந்த இவன் சொல்கிற ஆரம்பிக்கிறான், நீ எஃப்எம்ல வேலை பார்த்தவளை கல்யாணம் பண்ணது நான் எனக்கே வச்சுக்கிட்ட ஆப்புடா. இது வந்து ஆள் தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா பொழுது போலைன்னா ஒரு இடத்துல உட்காந்துருவாங்க, மந்தையில் உட்காந்து நான் யார் கிடைப்பேன் அப்படின்னு சொல்லி வழி பார்க்குது எனக்கு. ஏன்னா நம்ம ஒன்று ஒரு விஷயம் சொன்னால், ஒரு சின்ன பையன்ட்ட வந்தேன், வந்து அங்கிள் அமெரிக்காவில் பாடுற பாட்டு ஒன்று பாடவா, நல்லா இருக்குமே, நான் இது வரைக்கும் கேட்டதில்லையே பாடு. இருபத்தி நிமிஷம் பாடு. என்னடா இது அமெரிக்காவில் பாடுறது, இங்கே கேட்காது அப்படின்னு அவன் வீட்டுக்கு போயிட்டான். இப்போ நான் எனக்கு என்ன வேறு வேலையே இல்லாமல் நான் உட்காந்துருந்தேன், இருபது நிமிஷம் வேஸ்ட்டு செலவாக எனக்கு போச்சு. அப்போ அதுக்குன்னு சின்ன பிள்ளை அப்படித்தான் இருக்கேன். ஏன்னா ஒரே வரியில் முடிப்பாங்க.